அவன் திரும்பினா கூட அப்படியே நிறுத்தியா? இன்னி மட்டும் திரும்புறான், நீ வந்தானா?
மெய்யூர் பஞ்சாயத்து, மெய்யூர். மெய்யூரில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு பஸ்ஸு வருது. Seventy sorry one ten வருது, செவன்டி த்ரீ ஏ வருது, அப்புறம் மேல்செம்பேடு பஸ் வருது. மூணுமே பார்த்தீங்கன்னா டைமுக்கு இங்கே வந்து நிற்கணும். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்குது வில்லேஜுக்கு உள்ளே போகிறதுக்கு. எல்லாமே ஒரு வயசு பசங்க வராங்க. நைட்டு எட்டு மணிக்கு இங்கே நிறுத்திட்டு உள்ளே வராங்க. உள்ளே இங்கே நிறுத்திட்டு இப்படியே திரும்பி போகிறாங்க. அப்போ உள்ளே எப்படி நடந்து போவாங்க? அந்த பஸ்ஸு அந்த பஸ்ஸு டைமிங்கும் கரெக்டாக இல்லை. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு இருபது, எட்டு மணி, எட்டே கால் அப்படின்னு வராங்க. அப்போ அந்த பசங்க வந்து இங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்கா? இங்கே வந்து நிறுத்து, இங்கே வந்து நிற்கிறதுக்கு இங்கே வந்து நிற்கிறாங்க, நாலு பேர் நிற்கிறாங்கன்னா இங்கே ஒரு இது இருக்கா? ஒரு எட்டு மணிக்கு ஒரு வ- வயசு பசங்க வந்து இங்கே நிற்க முடியுமா? நிற்க முடியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அப்போ எந்த பஸ் வந்தாலும் அங்கே தானே வந்து நிற்கணும், அங்கிருந்து தானே அங்கே வரணும். உள்ள மட்டும் வர மாட்டேன்றாங்க. ஏன்? எது எதனால? ரோடு இல்லைன்னாங்க. ரோடு இப்போ போட்டாச்சு. திருப்பி இப்போ ரோடு போட்டாச்சுல. ரோடு போட்ட பிறகு என்ன என்ன பண்ணோம்? அங்கே வந்து தானே வந்து அங்கே வந்து எந்த பஸ் வந்தாலும் அங்கே வந்தால் திரும்பி வரணும். அப்போ கவர்மெண்ட் ப்ரைவேட் ப்ரைவேட் பஸ் மட்டும் உள்ளே வந்து வரான், வெயிட் பண்ணி வரான். அப்போ கவர்மெண்ட் பஸ் ஏன் வர மாட்டேங்குது? அதுதான் எங்களுடைய இது.
சரி, இது சம்பந்தமா வந்து அந்த பணிமனை கிளை மேலாளர்கிட்ட எதனா தகவல்
ஆ நாங்கள் வந்து மூணு முறை போய் பிஎம் கிட்ட பேசியிருக்கோம். அங்கேயும் மனு கொடுத்துருக்கோம்.
வாய் வழியா கொடுத்தீங்களா, கடிதம் மூலியமா?
இல்லை, நாங்கள் இது எழுத்து மூலியமா கொடுத்துருக்கோம்.
என்ன பதில் சொன்னாங்க அவங்க?
பண்ணி தரேன் தான் சொல்றாங்க. நாங்க வர டிரைவர் கிட்ட எல்லாம் சொல்லி அனுப்புறேன்றாங்க. இவங்க வந்தா இப்போ நாங்க டிரைவரை கிட்ட என்ன சொல்றாங்க? அவங்க சொன்னாலே எங்களால உள்ள போயிட்டு வர முடியாது, எங்களுக்கு டைம் இல்லைன்றாங்க. அப்போ அதுக்காக வந்து ஒரு பிஎம் போட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ் அனுப்புறாங்கன்னா டைம் இல்லைன்னா அந்த டைமுக்கு ஏத்த மாதிரி இவங்க வரணுமா இல்லையா?
பிஎம் கிட்ட நீங்க மனு கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
மூணு மாசம் ஆயிடுச்சு, எதுவும் இல்லை.
மூணு மாசம் வரைக்கும் இந்த நடவடிக்கை.
எந்த பஸ்ஸும் உள்ள வர்றது இல்ல. வயசு பசங்க எப்படி வருவாங்க? ஸ்கூல் டைமிங்னா ஒன்பது மணிக்கு போகணும். இங்க எட்டரை மணிக்கு பஸ் ஏறினா எத்தனை மணிக்கு பஸ் போவாங்க? இங்க இருந்து வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் ஆகும். எப்படி போவாங்க? அப்ப ஸ்கூல்ல அவங்க போய் நிக்கணுமா இல்லையா? நாங்க பஸ்ல போக மாட்டேன்றாங்க பசங்க. அப்ப என்ன பண்ண முடியும்?